எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க. ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எதிர்பார்ப்புகள் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்க தான் செய்யுது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சாதகமான பலன் தர்றதில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் நம்மளுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் அடிப்படையில் இந்த பிரபஞ்சம் சாதகமான பலன் தரும். விஞ்ஞான ஆராய்ச்சி எந்த அளவுக்கு நமக்கு வளர்ந்திருந்தாலும் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சுக்கிடணும்னா இந்த ஜோதிடத்தால் தான் முடியுமே தவிர வேறு எந்த வகையிலையும் தெரிஞ்சுக்கிட முடியாது. செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை உச்சிஷ்ட கணபதி பிறந்த நட்சத்திரம், உச்சிஷ்ட கணபதி அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் புதனுடைய நட்சத்திரம், புதன் பகவானுடைய நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் விருச்சக ராசி ரிஷப லக்னத்தில் தானுங்க செப்டம்பர் மாதம் பிறக்கப்படுது. மாத தொடக்கத்தில் காலச்சக்கரத்துக்கு மூணாவது பாவகம் மிதுனத்தில் குரு பகவான் தன்னுடைய சுய சாரத்தில் புனர்பூச நட்சத்திரம், ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. புனர்பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் 83 டிகிரியில் குரு பகவானும், காலச்சக்கரத்துக்கு நான்காவது பாவகத்தில் சுக்கிர பகவான், சுபஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான், சனி பகவானுடைய சாரம், குரு தட்சிணாமூர்த்தி அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் 103 டிகிரியில் சுக்கிர பகவானும், காலச்சக்கரத்துக்கு ஐந்தாவது பாவகன் சொல்லக்கூடிய இடத்துல சூரிய பகவான் பூரம் நட்சத்திரத்தில், புதன் 122 டிகிரியில் 134 டிகிரியில் சூரியனும், 122 டிகிரி மகம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் புதனும், அதே ஐந்தாவது பாவகத்தில் கேது பகவான் பூரம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய சாரத்தில் 144 டிகிரியில், காலச்சக்கரத்துக்கு ஆறாவது பாவகத்தில் செவ்வாய் அஸ்தம் நட்சத்திரம் 171 டிகிரியில் அஸ்த நட்சத்திரம் நாலாவது பாதத்தில், காலச்சக்கரத்துக்கு எட்டாவது பாவகத்தில் தான் சந்திர பகவான், காலச்சக்கரத்துக்கு 11வது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம், குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் 324 டிகிரியில் ராகு, காலச்சக்கரத்துக்கு 12வது பாவகத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் 335 டிகிரியில் சனி பகவான். எதுக்காக இந்த விவரமெல்லாம் நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த கிரகங்களுடைய அமைப்புகளை கொண்டு தான் மாத பலன்.
அப்போது ஒவ்வொரு ராசிக்குண்டான துல்லியமான பலனை தானுங்க இந்த பதிவில் பிரமாதமாக, யாரும் சொல்லாத அளவுக்கு ஒரு புரிதலுடன் பிரமாதமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முழுமையாக பார்த்துட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள் எழுதுங்க, உங்களுடைய சப்போர்ட்டு கொடுங்க. சரிங்களா? மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான ஆதாரபூர்வமான செப்டம்பர் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு முழுமையாக மாற்றங்கள் நிறைந்த மாதமாக செப்டம்பர் மாதம் வரப்போகுது. லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் தொழில்ஸ்தானத்தில் வரக்கூடிய மாதமும், தொழில்ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் மகர ராசியை பார்க்கக்கூடிய தருணமும் பிரமாதமாக இருக்கும் வர செப்டம்பர் மாதத்தில். செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து சரியாக 14ஆம் தேதி வரை தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய அற்புதமான நேரம். வேலை வாய்ப்பில் மாற்றங்கள் செய்யணுன்ற எண்ணம் சில பேருக்கு இருக்கும். ஆனால் நம்மளுடைய கமிட்மெண்ட் இருக்கே, அந்த கமிட்மெண்ட்டுக்காக பயம் ஏற்பட்டுடும். இருக்கிற வேலையை விட்டுப்புட்டோம்னா என்ன பண்ணுறது? உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லாமல், கிணத்து தண்ணி மாதிரி, ஏன் கிணத்துல போட்ட கல் மாதிரி ஒரே இடத்துல இருக்கிறீங்களா? இது உங்களுக்கான நேரம். சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இடமாற்றங்கள் பண்ணுங்க. செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 13ஆம் தேதி 14ஆம் தேதி வரைக்கும் இடமாற்றங்களுக்குரிய நேரம். சார் வேலை வாய்ப்பே இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறேன் சார், இருந்த வேலையும் போயிடுச்சு, 10 வருஷமாக ஒரு நிறுவனத்தில், ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தில் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, என்ன ஏதுனே சொல்லாமல் வேலையை எடுத்து விட்டானுங்க, வேறு பக்கம் போகிறதுக்கே வழி இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னா நிச்சயம் 1ஆம் தேதியிலிருந்து 14 தேதிக்குள்ளாரே வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துரும். ரெண்டு விஷயம் பாருங்க, படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம், வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி, உழைப்புக்கு தகுந்த உயர்வு, இது ரெண்டுமே இந்த இந்த மாதத்தில் நிச்சயம் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. அது போக உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் தனஸ்தானத்தை தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் பார்க்கிறார். சார் இதுக்கு முன்னாடி தான் சார் இந்த கிரக நிலைகள் இருந்தது அப்படின்னா வாஸ்தவம் தானுங்க. ஆனால் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தை குரு பகவானுடைய பார்வை, சூரிய பகவானுடைய பார்வை, புதனுடைய பார்வை, கேது பகவானுடைய பார்வை, சுக்கிர பகவானுடைய பார்வை, கிட்டத்தட்ட 5 கிரகங்களுடைய பார்வை உங்க ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானை பார்ப்பார். ராகு பகவான் நமக்கு பாதகாதிபதியாகவே இருந்தாலும் பசு பசுவோட சேரணும், பன்னியோட சேரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு நல்லவன் நல்லவனோட சேரணும், அதே கெட்டவன் நல்லவனோட சேர்ந்தா நல்ல புத்தி வரும்னு சொல்லுவாங்க. நம்ம ராசிநாதன் சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு ராகு கெட்டவராகவே இருந்தாலும், கெடுதலே செய்யக்கூடியவராக இருந்தாலும் இந்த மாதத்துல முழுமையா ராகு சாதகமானவராகிறார். அப்போ நம்ம உழைப்புக்கு தகுந்த உயர்வை ஏற்படுத்துவார், நம்மளுடைய மன அழுத்தத்தை சரிப்படுத்துவார், படித்த படிப்புக்குண்டான உத்தியோகத்தை கொடுப்பாரு. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, உங்களுக்கு ராகு தசை நடக்குது, ராகு புத்தி நடக்குதோ, இல்லை ராகுடைய அந்தரம் நடக்குதோ, அல்லது ராகு சூட்சமம் ஏதாவது நடக்குதுன்னா இது பிரமாதமான நேரம். மனுஷனுக்கு எதிர்பார்ப்புகளுக்கு பஞ்சம் இல்லைங்க. சத்தியமாக சொல்கிறேனுங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம மனசால் வர்றதுல ஆச்சரியம் ஒன்றும் கிடையாது. இந்த நேரம் அருமையான நேரன்ற செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை ஒவ்வொரு நாள்லையும் ஒவ்வொரு விதமான மாற்றம். தொழில் சார்ந்த விஷயமா ராசிக்கு 1ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் மாற்றங்கள் செஞ்சுக்கிடலாம். அதே திருமணத்தில் இருக்கிற சங்கடங்களா அந்த திருமண காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பார்வை உங்கள் ராசி மேலே படுது. திருமணஸ்தானத்தில் இருந்து சுக்கிரன் உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்படி இருக்கக்கூடிய சூழலால அந்த திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்க போகுது. திருமணமாகி பிரிஞ்சு போனவங்க மீண்டும் இணைய போறாங்க. பிரிஞ்சு போன காதலர்கள் ஒன்று சேர்றதுக்கு உண்டான நேரம் ஐயா இந்த நேரம். சில பேருக்கு வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும் இந்த நேரத்தில், சில பேருக்கு வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். வாழ்வாதாரம் தொழில் நல்லா இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை நல்லா இல்லை, வாழ்க்கை நல்லா இருந்தவங்களுக்கு தொழில் நல்லா இல்லை. ஆனால் இந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சம் ரெண்டுத்துலேயும் நிம்மதி சந்தோஷம் ஏற்படுத்த போகுது. ரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகு கோச்சார ரீதியாக ராகு கேது தோஷம் சொல்லுவாங்க. அப்போ நமக்கு முழுமையாக கல்வியில் இருக்கிற தடைகள் நீங்க போகுது. அந்த கல்வி படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் ஏற்படுத்த போகுது. பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரியாக போகுது. இதுக்கு முன்னுக்கு மாடு பால் கறக்கிறதுக்கும் பூனை குடிக்கிறதுக்கும் சரியாக இருந்திருக்கு. வரவுக்கும் செலவுக்கும் சரியாக தான் இருந்தது, இருந்துகிட்டு இருக்கு. இந்த நேரம் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு பிரமாதமான ஒரு மாதம். ஆதாரபூர்வமாக சொல்றேன், அனுபவிச்சு நீங்க சொல்லுங்க. இதுல சரியா 13 தேதிக்கு மேலே லாபஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்துக்கு வர்றார். இது பிரமாதமான நேரம் பார்த்துக்கிடுங்க. செவ்வா உங்களுடைய ராசிக்கு 10வது பாவகம், லாபஸ்தானாதிபதி செவ்வா 10வது பாவகம் தொழில் ஸ்தானத்துல இருந்து 4வது பார்வையா உங்க ராசியை பார்ப்பார். லாபஸ்தானாதிபதி உங்க ராசியை பார்க்கிறாரு, லாபஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கிறாரு, தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் உங்க ராசியை பார்க்கிறாரு. 2 நாள் 13, 14, ஏன்னா 14ஆம் தேதி சுக்கிரன் பயிற்சி அடைஞ்சிருவார். அந்த 2 நாள் ஒரு சிலருக்கு மிராக்கல் அதிசயம் நடக்கும். 13, 14 இந்த 2 நாள் வெளிநாடு தொடர்புள்ள வேலையோ இல்லை உயர்வான ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு, உயர்வான இடத்துக்குன்னா எங்க சார் மலை உச்சிக்கா அப்படி சொல்லலைங்க. வேலை வாய்ப்புல ஒரு தலைமை பொறுப்பு, ஒரு உயர்வான ஒரு பொறுப்பு, ஒரு ரோல், அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போடுறதுக்கான வாய்ப்பு அந்த 13, 14 2 நாளில் ஏற்படுத்தும். மகர ராசியில பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த மாதம் தான் இந்த செப்டம்பர் மாதம்ன்ட்டு நான் முதல்லயே சொல்லிவிட்டேனுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கிற மாதிரி செப்டம்பர் மாதம் முழுவதும் ஒவ்வொரு தருணத்திலையும் ஒவ்வொரு விதமான மாற்றம். நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா தயவு செய்து ஒரு முறை பாருங்க. நேர காலங்கள் மட்டும் ஒரு மனுஷனுக்கு சாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டியா இருந்தாலும் அரசனாக்கிவிடும். இந்த நேர காலங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வாழ்வாதாரத்தை அமைச்சிக்கோங்க. தொழில் ஸ்தானத்தில் இம்ப்ரூவ்மெண்ட் அடைகிறதுக்கு வழியை பண்ணிக்கோங்க. தயவு செய்து உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களுக்கு யாராவது தெரிஞ்ச ஜோதிடர் இருந்தால் அவங்க கிட்ட போய் பாருங்கள். இல்லை எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தை அனுப்பி வைங்க. வியாபார ரீதியாக வியாபார நோக்கத்துக்காக சொல்லலை, நல்ல நேரத்தை பயன்படுத்திக்கோங்கன்றதுனால சொல்கிறேன். அனுப்பி வைங்க, பார்த்து தரணுங்க. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு நிச்சயமாக மனநிறைவு கொடுக்கும்ன்றதை நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.